இப்படி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த சிலம்பம் சுற்றுவதில் தங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்படுத்தியிருக்கின்ற அந்த அனைத்து குழந்தைகளுக்கும், அனைத்து மாணவர்களுக்கும், அந்த அனைத்து இளைஞர்களுக்கும் முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக அவருடைய பயிற்சியாளர்களுக்கும் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று இந்த நாட்டுப்புற பாடல்களுக்கு நடனமா நடனமாடிய அனைத்து சகோதரிகளுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு காலை கூட இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த என்னுடைய தம்பி தன்னுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து நாங்கள் இன்று காலை நாங்கள் வாழ்கின்ற அந்த வீட்டில் இது போன்ற ஒரு கொண்டாட்டத்தை, பொங்கல் கொண்டாட்டத்தை நாங்கள் நிகழ்த்தி காட்டினோம். காலை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீட்டில் நடைபெற்றது என்று சொன்னாலும், மாலை என்னை வாழ வைக்கின்ற வீடாக இருக்கின்ற இந்த திருவெறும்பூர் தொகுதியில் இது போன்ற நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும்பொழுது இங்கே வருகை தந்திருக்கிற நீங்களும் என்னுடைய குடும்பம்தான். ஆக அந்த குடும்பத்தில் ஒருவன் என்கிற முறையில தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு நாங்கள் அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குடும்ப உறவு என்று வரும்பொழுது இங்கே நம்முடைய அன்பண்ணன் ரமேஷ் அண்ணன் பேசும்பொழுது எடுத்து சொன்னார், எப்படி என்னுடைய தாத்தா அன்பிலர் கூட அவருடைய குடும்பத்துக்கு இருக்கின்ற நெருக்கம், மறைந்த என்னுடைய தந்தையர்களோடும் அவருக்கும் இருக்கின்ற நெருக்கம், குறிப்பாக இந்த பொன்மலை பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களோடு இருக்கின்ற நெருக்கம் என்று பல்வேறு வரலாறுகள்லாம் எடுத்து இங்கே அவர் சொன்ன பொழுது, தலைமுறை தலைமுறையாக திராவிட இயக்கத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பம் என்பதை இங்கே மறக்காமல் அவர் சுட்டி காட்டியதற்கு முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அணியை சார்ந்திருக்கின்ற, அது மாவட்ட அணியாக இருந்தாலும் மாநகர அணியாக இருந்தாலும், அதில் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞரிடம் உங்களுக்கு பிடித்த பண்டிகை எது என்று ஒரு முறை கேட்ட பொழுது அவர் மறுக்காமல் உடனடியாக சொன்ன பதில் என்பது, உழவு தொழிலையும் உழவனையும் போற்றுகின்ற தை திருநாளாம் பொங்கல் பண்டிகை தான் எனக்கு மிகவும் பிடித்த பண்டிகை என்று சொன்னார். அப்படி சொன்ன கலைஞர் இன்றைக்கு இல்லை என்று சொன்னாலும் அவர் நினைவை நம்முடைய இதயம் முழுவதும் ஏந்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நிகழ்வுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள் என்று வரும்போது இங்கே விவசாய சங்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்களெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த தலைமுறையோடு உரையாடக்கூடிய பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்ற இந்த விவசாய சங்கத்துடைய தலைவர்கள்லாம் முத்தமிழர் கலைஞர் அவர்களோடு உரிமையோடு பழகிய அந்த நாட்கள்லாம் கண்டிப்பாக அவர்களும் மறந்திருக்கிற மாட்டார்கள் என்கின்ற அந்த நினைவு எனக்கு என்றைக்குமே உண்டு. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களிலேயே நுகர்வோர் வாலிப கழகத்தின் மூலமாக நெல் நேரடியாக நெல் கொள்முதல் செய்கின்றதை அங்கே தொடங்கியதிலிருந்து, அதே போன்று இங்கே இருக்கின்ற நம்முடைய விவசாய தொழிலாளருக்கென்று தனியாக வாரியத்தை உருவாக்கி அதன் மூலமாக அது கல்வி உதவித்தொகையாக இருந்தாலும், வீட்டு வசதியை ஏற்படுத்தி தருவதாக இருந்தாலும், மருத்துவ தொகையாக இருந்தாலும், ஊக்கத்தொகையாக இருந்தாலும், இதையெல்லாம் வழங்குகின்ற அந்த நடவடிக்கையை மேற்கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் வணிகர்களுக்கும் உழவர்களுக்கும் அது நேரடி தொடர்புகள், அந்த பரிமாற்றங்கள் அது சுலபமாக நடைபெற வேண்டும் என்று உழவர் சந்தையை உருவாக்கி தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ந்து அவருடைய முயற்சியின் காரணமாக இந்த நெல் உற்பத்தி என்பது ஏறத்தாழ ஒரு ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டன் இருந்ததை ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் டன்னாக உயர்வதற்கு காரணமாக இருந்தது அவர் வகுத்து தந்த இது போன்ற திட்டங்கள். அது கரும்பு உற்பத்தியை உயர்த்தி தந்ததாக இருந்தாலும் சரி, அதே போன்று விவசாயிகளுக்கான கூட்டுறவு கடன் தள்ளுபடி ஏறத்தாழ இருபத்தி நாலு லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கான ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்தவர் முத்தமிழர் கலைஞர் என்பதை இன்றைக்கு நாடு மறந்திருக்காது, நாட்டு மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். ஆக அந்த வகையில் தான் அது தாட்கோ மூலமாக ஆதி திராவிட விவசாயிகளுக்கான அந்த நலத்திட்டங்களாக இருந்தாலும் இப்படி தொடர்ந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தவர். இலவச மின்சாரம் வழங்கியது மட்டுமல்ல, சிறு குறு விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரத்தை வழங்கி மகிழ்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த விதத்தில் தான் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து விவசாயிகளுக்கு தோழனாக, உற்ற நண்பனாக, அவர்கள் கேட்பதையெல்லாம் உடனடியாக செய்து தர வேண்டும் என்கின்ற எண்ணம் படைத்தவராக இருக்கக்கூடியவர். இன்றைக்கு எவ்வளவோ நிதி நெருக்கடிகள் இருக்கிறது என்று சொன்னாலும் அதையெல்லாம் இன்றைக்கு தள்ளி வைத்துவிட்டு அனைத்து மக்களுக்கும் நான் பொங்கல் பரிசு ஆயிரம் ஆயிரம் ரூபாயோடு சேர்த்து வழங்குவேன் என்று சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். நான் தஞ்சை மாவட்டத்தினுடைய கூடுதல் பொறுப்பு அமைச்சர் என்ற முறையிலே ஒவ்வொரு முறையும் நம்முடைய சட்டமன்றம் கூடும் பொழுது அதற்கான நிதிநிலை அறிக்கையை தயார்படுத்த பொழுது இந்த துறைக்கான அமைச்சராக இருக்கின்ற அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோடு சேர்ந்து நம்முடைய விவசாய சங்கத்தோடு நாங்கள் கலந்து ஆலோசிப்பது வழக்கம். அப்படி அவர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்கள் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு முதல் முதலாக விவசாயத்துறைக்கென்று தனியாக நிதிநிலை அறிக்கை வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிக்கையை இதுவரை மூன்று முறை நாங்கள் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கோம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு விவசாயிகள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி தொடர்ந்து அது போன்ற கூட்டங்களை வைத்த ஒரு கோரிக்கை தான் பொங்கல் விழாக்களில் நீங்கள் மறக்காமல் கரும்பு, முழு கரும்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு முதல் அதை தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அந்த விதத்தில் நாளை நாம் எல்லாம் பொங்கல் விழா, தமிழர் திருநாள் பொங்கல் விழா கொண்டாட இருக்கின்றோம். இந்த விழா என்பது இயற்கைக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்ற விழா. இந்த விழா என்பது கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. இந்த விழா என்பது நம்முடைய உழவு தொழிலை கடவுளாக பார்க்கக்கூடிய நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. இந்த விழா என்பது உதய சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. ஆக அந்த விழாவில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். நமக்காக நமக்கான உரிமைகளை, நமக்கான பாதுகாப்பை செய்வதற்கு நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கையில் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எனது பாசத்துக்குரிய அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.